இல்ல ஆ பொம்பளை அப்படி இதுல பெருசு இதா?
பெருசுன்னு சொல்றேன்னா பொம்பளை தான் பெருசுன்னு சொல்றேன். நீ நிக்கிற பூமாதேவி யாருடா? ஆமா.
இது கவர்மெண்ட் தார் ரோடா இருக்கும், இல்லாட்டி பஞ்சாயத்து ரோடா இருக்கும், எனக்கு தெரியாதா?
ஏய், அடியில ஒத்த விரல்ல தாங்காத பூமாதேவி.
அடியில ஒத்த விரல்ல தூக்கிட்டு நிக்கிறாங்க.
ஒத்த விரல் தான் இப்படி நிக்கும் பாரு.
அது அவ்வளவுதான் இருக்கும் வெயிட்டு, ஒரு இருபத்தஞ்சு கிலோ தான் வரும். சரி கண்ணு, ஆ பொம்பளை தான் கண்ணு.
ஆ ஆனா பெரிய கங்காதேவி யாரு?
இந்த பில்டப்பெல்லாம் போய் இந்த மாதிரி ஆளுகிட்ட வச்சுக்க.
ஏண்டா
யாருக்கிட்ட பேசுற?
யாருக்கிட்ட?
என்னடா?
யாருக்கிட்ட?
அங்க அந்தாண்ட.
ஆமா கண்ணு, என்ன சொன்ன?
என்னடா? ஆறா ஐயோ ஆறா பெரிய கங்காதேவி யாரு?
என்னம்மா சொன்ன? ஆறா பெருகி வர்றாளா அவளா?
ஆமா ஆமா.
அடப்பாமா, ஆறா பெருகி வர்றாளா?
ஏண்டா?
சும்மா இந்த தோட்டம் வச்சுக்கிட்டு ஆறா பெருகி வர்றாளா? அடுப்பில் தான் நாலு சொல்லிட்டு வராது, ஆறா பெருகி வர்றான்.
ஏய்,
இந்த புல்டப்பெல்லாம் வேற ஆளுகிட்ட வச்சுக்க, யார்கிட்ட வச்சுக்காத.
ஆட மொன்னை போற மொன்ன தண்ணிடா, ஆறா பெரிய தண்ணி கங்காதேவி.
ஓ, இந்த ஆறா பெருகி வர்றாள தண்ணி அவளா?
ஆ ஆ சரஸ்வதி யாரு?
அவ பொம்பளை தான். யார் அந்த சரஸ்வதி?
சரஸ்வதியா? சாமி சரஸ்வதி.
சாமி சரஸ்வதியா?
ஆ லட்சுமி யாரு?
பொம்பளை பொம்பளை பொம்பளை.
மதுரை மீனாட்சி யாரு? காஞ்சி காமாட்சி யாரு?
ஏன் காஞ்சி போனா?
ஆ
கேட்டுதான் நான் சொல்லி தண்ணி கொடுத்துருக்க மாட்டான்.
மாரியாத்தா யாரு?
நம்மளால முடியாது.
என்னது?
ஒரு வாரமா உடம்பு சரியில்லை, மாறி மாறி நம்மளால முடியாது.
ஏன் என்னாச்சு?
வேற ஆளை பாரு. நீ
ஏ, என்ன மாறி மாறி?
நீ என்ன இப்ப கேட்ட?
மாரியாத்தா யாரு?
அதுக்கு தான் நம்மளால முடியாது. வேற ஆள் நல்ல ஆளா பாரு.
ஏய், சாமி மாரியாத்தா யாருடா?
சாமி மாறியாத்தாளா?
ஆ காளியாத்தா யாரு?
அவ பொம்பளை தான். அதுக்கே காலை பொழக்கிற நான் தான் தாங்க முடியல.
காளியாத்தா, ஏய் இங்க பாரு, காளியாத்தா சுத்தா நிக்கும். வேலு வச்சு
அது அவ நிக்கட்டும், நீ நிக்காத.
போஸ் கொடுக்கறா.
நீ போச்சும் கொடுக்க வேணாம், பொச்சையும் கொடுக்க வேணாம். அடிச்சியா இல்ல எடுத்து
எந்த பூ? சின்ன பூவா வச்சுக்கிற?
ஏய், உம்மா உம்மா யாரு?
சின்னூண்டு பூவா வச்சுக்கிற?
எங்க அம்மாவா?
ஆ அண்ணா, உக்கா யாரு?
எங்க அம்மா வந்து பொம்பளை தான். பொம்பளை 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 பொம்பளை.
தங்கச்சி யாரு? பொண்டாட்டி யாரு? உன் கூத்தியா யாரு? கைலி யாரு? மெயின் யாரு? நான் யாரு?
நீயா?
நான் உன் தங்கச்சி.
நீ என் தொங்குச்சி,
ஏய் தங்கச்சி,
எனக்கு தெரியாதா?
ரெண்டு பேரும் ஒன்னா ஒட்டி பிறந்தோம்.
கிழிச்சிருப்பாங்களே குறுக்க கத்தி போட்டு.
அஞ்சு மாசம் அஞ்சு மாசம்.
தூக்கிட்டு போறதுக்கு. ஆ, அஞ்சு மாசம் முன்ன பின்ன. சரி கண்ணு, இப்ப என்ன என்ன ஊன் பிரச்சனை?
அப்ப உலகத்துல பொம்பளை தான் பெருசு. என் பிரச்சனை ஒண்ணும் இல்ல. நான் எதுவும் இல்ல.
ஆ சரி கண்ணு, அது போனா போட்டோம்.
ஓகேவா? போட்டோ
நாங்க ஆம்பளைங்க எந்த பெருசுன்னு நான் சொல்றேன்.
சொல்றா சொல்றா. ஜெய், பொட்டேட்டோக்கு பிறந்த பொட்டேட்டோ சொல்றா.
ஏய், யாருக்கிட்ட பேசுற?
என்னடா
எழுப்பிட்டு அடிச்சு நான் கிழிஞ்சுக்கிட்டு செத்து போயிருவேன்.
அப்பயே வீடு சொன்னேன்.
ஏத்தி காட்டுமா செத்து போயிடுவேன்.
யாருக்கிட்ட பேசுற? ஆளை பார்த்தா நரம்பாட்டு பாக்காத.
என்ன செய்வ?
பொருளாதாரம் எல்லாம் இரும்பு மாதிரி அழுத்தி கொடுத்தனால ஏத்து ஏத்துனேன்.
ஏன்னா இந்த பூ மட்டும் தான் இருக்கு.
உன் பொருளாதாரத்துக்கே முந்நூறு ஊக்கு குத்தி வச்சிருக்கிற.
எதில் வச்சிருக்கிற? அது இருந்த இடத்துல தான் இது இருந்துச்சு.
அது யாரால அஞ்சுக்கிட்ட வந்து தெரியுமா?
சின்ன சின்ன ப்ராப்ளம்.
ஓகே, நீ சொல்ற ஆம்பளை எதுல பெருசு?
இல்ல, அவங்க தான் என்கிட்ட முன்னாடி இருந்துச்சு.
Okay okay.
அதுக்குதான் நான் வந்தேன்.
இனிமே நீ சொன்ன இங்கிலீஷ்ல
பாரு, அடிச்சு இப்ப திருப்பி வர வச்சு உள்ள விட்டு அடிச்சிருவேன், தெரிஞ்சுக்க.
எம்பிபிஎஸ் டாக்டர் வாயில இங்கிலீஷ், நாங்கெல்லாம் இங்கிலீஷ் பேச தெரியாது.
நான் எதுக்கு ஏய், புண்ணாக்கே, நீ தான் இங்கிலீஷ் பேசுற.
ஓடி பருத்தி கொட்டை.
இந்தாண்ட வாடா, அம்மால வாங்க.
அவர் யாருன்னு எனக்கு தெரியாது. அவர் எனக்கு யாருன்னே தெரியாது.
கண்ணு, இந்த பக்கம் நிக்கிறாங்களே இவங்கெல்லாம் யாரு?
யாரு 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 யாரு
ரெண்டு பேத்துக்கு
அந்த பக்கம் நிக்கிறாங்களா அவங்கெல்லாம் யாரு?
யாருன்னு எனக்கு தெரியாது.
இந்த பக்கம் நிக்கிறாங்களே இவங்கெல்லாம் யாரு?
நான் கேட்கவே இல்லையே.
யாரு?
இவங்கெல்லாம் யார் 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 யாரு?
நான் கேட்கலான்னு சொல்லுவேன். முடிஞ்சுங்க.
இவங்க எல்லாம் நீ ஒருத்தர போட்டுக்கிட்டு ஏறு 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 ஏறு.
அவர் பூ மட்டும் தான் சொன்னாரு. நான் பூ தான் பார்த்தேன்.
ஏண்டா மாமா வேலை பார்க்க வந்தியா?
வேற இதுல பார்க்கல.
ஏதோ கமிஷன் காசு அஞ்சு பத்து கொடுத்தாங்கன்னா வாங்கிட்டு பஸ் ஏறி நிற்பேன்.
ஏன் அந்த வேலைக்கா வந்தாங்க?
நீங்க வேற ஏதாவது சொல்லியிருந்தீங்கன்னா அவர் பாட்டு வந்திருப்பாரு.
அந்த வேலை தான் இன்னைக்கு சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்கு தமிழ்நாட்டுல.
நீங்க பூ மட்டும் சொன்னீங்கன்னா அவர் பார்க்காம
ஓகே ஓகே, சொல்லு
உனக்கு தெரியாதா?
வந்திருப்பாரு.
யாரு அவங்களாம்?
சரி, பத்து மாதிரி போய் தப்பெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
நான் சொல்லவே இல்லையே.
உன் வரிசையெல்லாம் எனக்கு தெரியும்.
ஏய், என்ன சொல்ற?
அந்த அக்காக்கு ஞாபகம் இருக்கு. அந்த அண்ணனுக்கு இந்த அக்கா
யாருக்கிட்ட வேணாலும் சொல்றேன், நல்ல ஆளா சொல்றேன்
எனக்கு அவர் யாரு
தெரியல.
போ.
அவர்த்திங்க
போடா
நீ தானே கேட்ட என்ன என்ன சொல்றேன்னு.
தேவடியார் பிறந்த திருமகன்.
இதை விட கேவலமா சொன்னா கூட எனக்கு ரோசம் வரும்.
அவங்களுக்கு மாசமா உனக்கு அதெல்லாம் எங்கடா இருக்குது?
ஆ?
பேரு
ஏன்னா நான் உங்களை போய்கிட்டு
என்ன பேரு?
என்ன பேர் சொல்லுச்சு?
இருக்கிறேன்னு எப்படி இருக்கும்?
சொல்றா டேய்.
கண்ணே, சனீஸ்வரன் யாரு?
அதுதான் பேரு.
ஆம்பளை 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 ரொம்மால வீதியில விட்டு அடிச்சு கட்டன்னு வச்சுக்க.
முனீஸ்வரன் யாரு? விநாயகர் யார்? கணபதி யார்? பிள்ளையார் யார்?
பிள்ளையாரு, கணபதி, விநாயகர் யாருடா மூணு பேருமே ஒண்ணுதானடா?
மூன்று தெய்வமும் ஒன்று கூடி அனைத்து பலத்தையும் அவனுக்கே அளித்திருக்கிறார்கள்.
ஒன்று கூடி எவனுக்கு?
அவன் ஒத்தக்கண் சிவராசனுக்கு.
எங்க இருக்கிறார்?
அவன் காடு சந்திலே குடிகொண்டிருக்கிறான்.
ஓஹோ,
உன் தங்கச்சி எப்ப வெளியே வரானோ அப்பதான் என் தம்பியும் வெளியே வருவான்.
அவனை நான் பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
பார்க்கலாம் பார்க்கலாம்.
கண்டவமா இருந்தா எடுத்து சத்து கூட சாப்பிட்டுக்கலாம். சிரிக்கிறா பாரு, சிரிக்கிறா.